சிவராத்திரி விரதத்தோட முழு பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு கதை போதும். கொள்ளிடக்கரையில வேடன் ஒருத்தர் இருக்கான். காட்டுக்கு வேட்டையாட போறான். மான் ஒன்றை பார்க்கறான். அந்த மானை வேட்டையாட அவன் குறி வச்சு அந்த மானை விரட்டி போலான்னு நினைக்கும் போது இவன் அறியாமையே இவனை ஒரு புலி துரத்த ஆரம்பிக்குது. பயந்து காட்டுக்குள்ள ஓடுற வேடன் பல இடங்கள் கலையிறான். புலியை விட்டு அவனால தப்பிக்க முடியல. மரத்து மேல ஏறி உக்காடுறான். அவன் இடுப்புல அவன் குடிக்க வச்சிருந்த தண்ணி அவன் இடுப்புல இருந்து நழுவி கீழே சிந்துது. நைட்டு ஃபுல்லாக தூங்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மரத்தோட இலைகளை பிச்சு பிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். மரத்தோட அடியில என்றோ ஒரு நாள் யாரோ பூஜித்த ஒரு சிவலிங்கம் இருக்கு. அன்று சிவராத்திரி. இவன் இரவு முழுக்க தண்ணீரை சிந்தியும் வில்வ இலைகளாலையும் அபிஷேகம் பண்ணதுனாலேயே மறுநாள் காலையில சிவபெருமான் காட்சி தந்து புலிக்கும் வேடனுக்கும் நல்ல ஒரு நிலையை அருள்கிறார். இப்படி சிவராத்திரி அன்னைக்கு தெரியாம பூஜை பண்ணாலே அவ்வளோ பலன் கிடைக்கும் அப்படின்னும் போது தெரிந்தே சிவபெருமானை சிவராத்திரி இரவு முழுக்க பூஜித்தால் நம் வாழ்வில் குறையொன்றும் இல்லை.